என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வேலை முடிஞ்சு நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு உடனே என்ன பண்ணுறேன்னா அரிசி வாங்க தான் போனேன் ரேஷன் கடையில். காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம ஊர் ரேஷன் கடையில் வந்துட்டு அரிசி பருப்பு போட்டுட்ருக்காங்க. அவ்வளோ கூட்டங்க. கூட்டத்தெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வேலையும் செய்யணுன்னா கஷ்டமாயிடும். அதனால் கூட்டமெல்லாம் கொஞ்சம் காலியாகட்டும், நம்ம சாயங்காலமே போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நாலு மணிக்கு தான் போனேன். கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு. போன உடனே அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, ஒரு சோப்பு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு சரி ப பருப்பு கொட்டி வைக்கலான்னு பார்த்தா அவ்வளோ தூசு இருந்துச்சு. சரி முறத்துலேயே போட்டு கையோடு புடச்சி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதம் வரும். இடையில பார்த்துட்டிங்கன்னா மற்ற மற்ற சாம்பார் வச்சுக்குவேன், காரக்குழம்பு வைப்பேன், தயிர் வைப்பேன், அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை கடைவேன், புளிச்சக்கீரை கடைவேன், காட்டுக்கீரை கடைவேன். இந்த மாதிரி வைக்கிறதுனால பருப்பு வந்துட்டு ஒரு மாதம் எனக்கு வந்துடும். சர்க்கரை பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ தான் கொடுப்பாங்க. அதில் வந்துட்டு நான் இடையில வந்துட்டு கேசரி, அப்புறம் பாயசம் இது எதுவும் செய்யாமல் கேசரி பாயசம் இது எதுவும் செய்யாமல் இருந்தேன்னா எனக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக வந்துடும். இப்படி ஏதாவது செஞ்சேன்னா எனக்கு வந்து காலியாகிடும். அப்புறம் போய் கடையில் தான் வாங்கணும். பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே அப்படியே வந்துட்டு வந்த உடனே ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும். பசங்க அவ்வளோ இதாக இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா முத்து சோளம் தான் வாங்கிட்டு வந்தார். அதனால் முத்து சோளத்தையும் வந்துட்டு வேவிச்சு ரெடியாக வச்சிடலான்னு சொல்லிட்டு முத்து சோளம் தான் வேவிச்சிட்ருக்கேன். முத்து சோளம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. என் பசங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் முத்து சோளம். முத்து சோளம் வந்து நல்லா வெயிட்டு போடும் பசங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து நாள் நீங்கள் தொடர்ந்து முத்து சோளமே கொடுத்துட்டு பாருங்கள், அவ்வளோ வெயிட்டு போடுவாங்க பசங்க. வெயிட்டே இல்லாத பசங்க கூட இந்த முத்து சோளம் சாப்பிட்றப்ப அவ்வளோ வெயிட் வரும். நம்மளால் வந்துட்டு அதிக விலை கொடுத்து ப ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிட முடியும்னாலும் இந்த மாதிரி சிம்பிளாக கம்மி ரேட்டுக்கு கிடைக்கக்கூடிய முத்து சோளம், கொய்யாக்காய், கடலை இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாங்கி சாப்பிட்றப்ப நம்மளுக்கு அவ்வளோ சத்துக்கள் கிடைக்கும். நம்ம அதை வாங்கி நம்ம சாப்பிட்லாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. முத்து சோளமும் பசங்களுக்கு கொடுத்துட்டு நைட்டு சாப்பாட்டுக்கு வந்துட்டு நான் சாப்பாடும் சாம்பாரும் தான் வைக்கிறேன். கொஞ்சமாக சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதை தான் போட்டு குழம்பு வச்சுட்டு அப்படியே வந்துட்டு சாப்பாடும் வடிச்சிட்டேன். நம்ம வீட்டில் வந்துட்டு நைட்டுக்கும் சாப்பாடு தான், காலையிலையும் சாப்பாடு தான், மதியானமும் சாப்பாடு தான். எப்பயாவது ஒரு டைம் தான் நம்ம வீட்டில் இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படி இருக்கும். பசங்க ஆசைப்பட்டு கேட்டால், வீட்டுக்காரர் ஆசைப்பட்டு கேட்டால் தான் நம்ம வீட்டில் வந்துட்டு இட்லி தோசைலாம் கிடைக்கும். நம்ம வந்துட்டு இட்லி தோசை காலையில் இட்லி, நைட்டுக்கு தோசை, மதியத்துக்கு சாப்பாடெலாம் செஞ்சிட்ருக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெஸ்ட்டுமே கிடையாது. கடகடன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நம்ம எங்கே செஞ்சுட்டு வீட்டில் இருந்தால் தானே செஞ்சிட்ருக்க முடியும். அதனால் நான் வந்துட்டு எப்பயுமே சாப்பாடு தான் நம்ம வீட்டில். காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கத்திரிக்காய் அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. பசங்களுக்கும் கப்புக்குமே அதுவே கொடுத்தாச்சு. பசங்களுக்குமே பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு சாப்பாடு தான் கொடுத்து அனுப்புகிறேன். இடையில வந்துட்டு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை. அவங்க படிக்கிறது வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலு.
நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸு கொடுத்தோம்னா எல்லா பசங்களுமே பார்ப்பாங்க. சரி தேவையில்லை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சாப்பாடு தான் கொடுப்போம். காலையில் சாப்பிட்டு போனாங்கன்னா கரெக்டாக ஒரு மணி வரைக்கும் தாங்கும். அப்புறம் ஒரு மணிக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா நாலு மணி வரைக்கும் அவங்களுக்கு தாங்கும். அதனால தான் வந்துட்டு சாப்பாடே கொடுக்குறது. இட்லி தோசைன்னா வந்துட்டிங்கன்னா காலையில் சாப்பிட்டா பதினோரு மணிக்கெலாம் பசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அதெல்லாம் நாங்கள் கொடுக்கறதில்ல. வீட்டுக்காரரும் வேலைக்கு போகிறதுனால அவருக்குமே வந்துட்டு பசி கட்டுப்படி ஆகாது இட்லி தோசைலாம் சாப்பிட்டா. எனக்குமே வந்துட்டு அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்ம வீட்டில் எப்போவுமே வந்துட்டு சாப்பாடு தான். நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லைன்னா வேறு இதுவே இல்லை. அப்படி தான் நம்ம வீட்டில். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே அவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவரும் வேலைக்கு போயிட்டார். அடுத்தது நானும் கிளம்பணும். கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரத்தையும் க்ளீனாக கழுவி எடுத்து ஏற கட்டிடணும். ஒரு பாத்திரம் கூட நான் விட மாட்டேன், ஒரு சின்ன டம்ளர் கூட நான் விட மாட்டேன். எல்லாத்தையும் கழுவி எல்லாத்தையுமே வந்து ஸ்டாண்டில் கமுத்து வச்சிடணும். சாப்பாட்டு பாத்திரத்தில் வந்து சாப்பாடே இருந்தால் கூட அதை வேறு சின்ன பாத்திரத்தில் மாற்றி எல்லாத்தையும் வச்சுட்டு க்ளீனாக மூடி வச்சுட்டு அதையுமே நான் வந்துட்டு கையோடு கழுவி வச்சுருவேன். நம்ம காலையில் அவசரத்தில் நம்ம அப்படி அப்படியே போட்டுட்டு போயிட்டோன்னா திருப்பி சாயங்காலம் வந்து நம்ம பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும். அந்த வேலையை பார்க்குறப்ப திருப்பி கிச்சனுக்குள்ளே போனால் வேலை செய்யணுமா அப்படின்னு ஒரு இதாகும். அந்த வேலை செஞ்சுட்டு வர அசதி இல்லாமல் வீட்டில் எல்லாமே அப்படி அப்படியே கிடந்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது நமக்கு இன்னும் ரெண்டு தான் நமக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே நான் வந்துட்டு இப்போயே காலையில் எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்து ஏற கட்டிட்டு எல்லாத்தையும் வந்துட்டு கவுத்து வச்சுருவேன். அப்போ தானே நம்ம வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து நம்ம பார்க்குறப்ப நம்ம வீடும் சரி கிச்சனும் சரி பார்க்கவே அழகாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கும் நமக்கு செய்கிறதுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அழகாக போய் சாப்பாடு செய்யலாம். கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சமைச்சி முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஏற கட்டிடலாம். நம்ம அப்படி அப்படியே போடுறப்ப பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டப்பா மசாலா டப்பா எல்லாத்தையுமே வந்துட்டு க்ளீனாக எடுத்து வச்சுருவேன். அப்போ தானே நைட்டு சமைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் வீடியோக்காக எடுக்கலை, உண்மையாலுமே என்னுடைய டெய்லி வேலை இப்படி தான் இருக்கும். டெய்லியுமே என்னுடைய கிச்சன் இப்படி தான் இருக்கும். என்ன தான் நம்ம பரபரப்பாக வேலை செஞ்சாலும் அதை அர்த்தமாக திருத்தமாக செஞ்சால் தான் பார்க்கவே அழகாக இருக்கும். சுத்தம் சோறு போடும், எச்சி இறக்கடிக்கும், தீட்டு திறக்கடிக்கும், இப்படி பழமொழியே இருக்குது. அதனால் நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்கிற இடத்த கொஞ்சம் நேரமானாலும் நம்ம சுத்தமாக பளிச்சுன்னு வச்சுக்கணும். அதுதான் நமக்குமே ரொம்ப நல்லது. இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.